உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, ஜூலை மாத பலன்கள். இந்த ஜூலை மாத பலன்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த பதிவில் தெளிவாக ஆழமாக ஆராய்ந்து உங்களுக்கு சொல்றோம். இதை வந்து ஸ்கிப் பண்ணாம பொறுமையா பாருங்க. உங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் பரிகாரங்களுடன் இதில் இருக்குது. இந்த மாதத்துல கிரக அடைவுகளாகப்பட்டது எப்படி இருக்குது அப்படின்னா, கும்பத்துல ராகு பகவான், மீனத்துல சனி பகவான், ரிஷபத்துல சுக்கிர பகவான், மிதுனத்துல குரு பகவானும் சூரிய பகவானும், கடகத்துல புதன் பகவான், சிம்மத்துல கேது பகவானும் செவ்வாய் பகவானும். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளால் துலாம் ராசிக்காரராகிய எங்களுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்குமா? நாங்க வந்து கஷ்டம் வந்து அந்த கஷ்டத்தை நாங்களே எங்களுக்கு நாங்களே ஏற்படுத்திட்டோம். ஏன்னா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாம எல்லாத்துக்குமே உழைச்சோம். குடும்பத்துக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு, அக்காவுக்கு, தங்கச்சிக்கு எல்லாத்தையும் படிக்க வச்சேன், எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன், எல்லாத்துக்கும் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு நான் நல்லா இல்லை. இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிற அப்படின்னா இதற்கு எல்லாமே காரணம் நான் தான். எனக்கு மனைவி சொன்னாங்க, நம்மளுக்குன்னு ஏதாவது பத்து ரூபாய் எடுத்து வைங்க, நம்மளுக்கோசரம் வாழலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்கல. இப்ப அதை நான் உணர்றேன். இதற்கு மேலேயாவது எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை பிறக்குமா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு இப்ப நான் சொல்ற பதில், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது எட்டாம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. எப்பவுமே தான் வளரணும், வாழணும், சில விஷயங்களை சாதிக்கணும், எதிர்த்து போராடணும், எல்லா விஷயங்களையும் ஜமாளிக்கணும் அப்படின்னா நம்முடைய ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கணும். உங்களுடைய ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களா? அதுவும் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்களா? அப்ப அந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு கண்டம் இல்லை, தெண்டம் இல்லை, வீண் விரயம் இல்லை, அவமானம் இல்லை, கடனுக்கு பயந்துட்டு ஊரட்டு போக வேண்டியதில்லை. இதற்கு பதிலாக நீங்கள் பட்ட கடனையும் அடைப்பீர்கள், அடுத்தவங்களுக்கு மத்தியில நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவீர்கள். யார் யார் உங்களை பின்னுக்கு தள்ளினார்களோ, யார் யார் மூலியமாக நீங்கள் துரோகத்தை சந்திச்சீங்களோ, யார் யார் மூலியமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ, அவங்களுக்கு முன்னாண்ட நீங்கள் பெரிய லெவல்ல வாழ்ந்து காட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்தாச்சு. இது போக உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். அப்ப அந்த ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து நம்முடைய மூளையை குழப்பி, நம்முடைய பூர்வீக சொத்துல பிரச்சனையை கொடுத்து, நம்மளுடைய மக்களால் நம்மளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து, அது மாதிரி ஏதாவது சதி பண்ணிருமா, துரோகம் பண்ணிருமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன் சொல்றேன்னா, அந்த ராகு பகவானை குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ள ராகு பகவானை குரு பார்த்துட்டார். அந்த குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அந்த கோடி புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அப்ப உங்களுக்கு வரக்கூடிய எல்லா கெடுதல்களையும் அது தடுத்து அந்த தோஷம் யோகமாக மாறி பூர்வீகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சாதிப்பீங்க. வம்பு, வழக்கு, கடன் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சாதிப்பீங்க. கோர்ட்டு கச்சேரி வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு தீரும், உங்களுக்கு சாதகமாக முடியும். மக்களால் கண்டிப்பாக மக்களுக்கு கல்யாணம் ஆகும், இல்லை மக்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், இல்லை மக்களுக்கு ஒரு காலேஜ் சீட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அது நடக்கும். அப்போ மக்களால் எவ்வளோ மனஸ்தாபம், எவ்வளோ குழப்பம், எவ்வளோ வேதனைகள் இருக்கிறீங்க, அந்த வேதனைகள் கண்டிப்பாக தீரக்கூடிய நேரம் வந்தாச்சு. உங்கள் மக்கள், உங்களுடைய மகனும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகளோ ஏதோ தவறான பாதையில் போயிட்டுருக்குறாங்க, இல்லை உங்கள் மகனும் தவறான பாதையில் போயிட்டுருக்குறாங்க, உங்கள் உங்கள் பேச்சு கேட்கல, இவங்க திருந்தி வருவாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் சூரியனோடு இணைஞ்சிருக்கிறாங்க. அந்த சூரியன் யாரு? பதினொன்னாம் இடத்து அதிபதி. பதினொன்னாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல குருவோடு இணைந்து. அப்போ உங்களுக்கு பலன் எப்படி இருக்கும்? உங்களுக்கு உங்களுடைய பழக்க வழக்கத்தின் மூலியமாக ஒரு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலியமாக கிடைக்கும், ஒரு லாட்ரி வாங்கினாலும் அதன் மூலியமாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அதுபோக அந்த குரு பகவானும் உங்க ராசியவே பார்க்கிறார். அப்ப அந்த ராசியை குரு பார்க்கும்போது நம்ம ராசி நாதனும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, நம்மளை விட்டு போன எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம அடையக்கூடிய சூழ்நிலையில நம்ம வந்துட்டோம், அடைய போகிறோம். அப்போ வந்து இந்தியாவில் இருக்கிறவங்களோ இல்லை வெளிநாட்டில் உள்ளவங்களோ, Malaysia, Singapore, Brunei, Indonesia, Japan, German, Switzerland, U S A, London, Australia, Canada, இது மாதிரி எத்தனையோ கண்ட்ரிகள் இருக்குது. எத்தனையோ கண்ட்ரிகள் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் நினச்ச வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். நீங்கள் நினச்சபடியாக பிஸ்னஸ் பண்ணுவீங்க. நீங்கள் நினச்ச மாதிரியாக ஒரு கண்ட்ரி விட்டு வேறு கண்ட்ரிக்கு ஒரு வேலைக்கு போகணுமா, கண்டிப்பாக போவீங்க. வேலையில் பிரச்சனை, அந்த பிரச்சனை தீருமா, கண்டிப்பாக தீரும். கணவன் மனைவிக்குள்ளேயும் சலிப்பு சங்கடங்கள் இருக்குது, அது எல்லாமே இப்போ தீர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். வேறு வாழ்க்கைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த வாழ்க்கையும் கண்டிப்பாக அமையும். அது போக ஒரு நாட்டில் இருக்கிறீங்கன்னா அந்த நாட்டில் நாம் சிட்டிசன் ஆகணும், பிஆர் வேணும் அப்படிங்கிற ஆசை வந்துருச்சு, அதுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, அதுவும் நல்லபடியாக நடக்கும். இப்போ லாஸ்ட் டயத்தில் அப்ளை பண்ணி வீணாக போயிருச்சு, இந்த டைம் அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக துலாம் ராசியில் பிறந்தவங்க அவங்க வந்து எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, உங்கள் கிரகங்கள் நல்லா இருக்குது, கண்டிப்பாக தைரியமாக நீங்கள் செய்யலாம், சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம், நல்ல நிலைமைக்கு வருவீங்க. நேயர்களே, இந்த டயத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் எது அப்படின்னா அந்த சுக்கிர பகவானையும் ஸ்ரீரங்கம் அந்த சுக்கிர பகவானை இப்போ வணங்கிட்டு வாங்க. அது போக அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறாங்க இல்லையா, அந்த ராகு பகவானையும் ராகு காலத்தில் வணங்கி வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். நான் நான் என்ன சொன்னோ அதன் பிரகாரம் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு ஜாதகம் அனுப்புகிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்கள் எல்லாத்துக்குமே ஜாதகம் பார்த்து சொல்கிறேன். அது போக நான் இப்போ நான் பலன் சொல்லிட்டு இருக்கிறேன்னா இது ஒரு சிலருக்கு நல்லா இருக்குது, ஒரு சிலருக்கு நடக்கலை. அப்போ நடக்கலைங் நடக்காதவங்க அவங்க கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க, நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல குறை இருக்கும். ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசையிலையோ புத்தியிலையோ லக்னத்திலேயோ ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய தசை நடந்தோ ஒரு நேச்சக்காரனுடைய தசை நடந்தோ ஏதாவது ஒரு குழப்பம் இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிறது நடக்காமல் போகும்.
அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் யாராக இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா எங்கிட்டே அனுப்பிச்சி வைங்க, நான் பார்த்து சொல்கிறேன். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.